நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இது வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதும் சரி, இப்போவும் சரி, ஒரு போயிருக்கேன். ஒரு இப்போ தான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் போனேன். ஹாலிவுட் ஸ்டுடியோஸ் போய் பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு பார்த்துருக்கேன். டிஸ்னி வேர்ல்டெல்லாம் போய் பார்த்துட்டு எப்படி இப்படிலாம் கட்டியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பிரமிச்சு பார்த்துருக்கேன். அதெல்லாம் விட பிரம்மாண்டமாக இருக்குது, அதெல்லாம் விட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த seventy five years of cinema. இவரோட படைப்புகள் பார்க்கும்போது, கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள் அவங்களோட வாழ்க்கை, அவங்க என்னென்ன விஷயங்கள் சாதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதெல்லாம் விட பெரிய பிரமிப்பாக இருக்குது பார்க்குறக்கு. அதை மறுபடியும் உயிரோட்டமாக அப்படியே அவ்வளோ அழகாக வந்து டூ ஹவர்ஸ் அவரோட அழகான எஃபர்ட்டோட, இந்த டீமோட எஃபர்ட்டோட வந்ததுக்கு வந்து நான் நிச்சயமாக நன்றி சொல்லிக்கிறேன். எல்லார் மாதிரியும் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். இந்த முயற்சி வந்து ஒரு பயணியர் மாதிரி இது வரைக்கும் யாரும் பண்ணல, இந்த இவ்வளோ அழகாக பண்ணவே இல்லை. இந்த முயற்சி எடுத்துக்கிட்ட தனஞ்சயன் சார் வந்து நிச்சயமாக சந்தோஷப்படணும். அதே மாதிரி ஞானி சார் அவர்கள் சொல்ல மாதிரி வந்து இவ்வளோ நாள் நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிற கேள்வியும் நிச்சயமாக கூடிய வந்துட்டு இருக்குது. இப்போ நான் வந்து அப்படி ஒரு ஆக்டராக அந்த ஆக்டர் ஸ்டேட்டஸில் வந்து நான் இங்கே ஸ்டேஜில் மேடையில் பேசவே இல்லை. பெரியவர்களே சொல்லும் போது வந்து அப்புறம் என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு கடுகை விட ரொம்ப சின்னதாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் எல்லோரும் ஒரு ஆயிரம் படங்கள் பண்ணியிருக்காங்க, அப்பா இரநூறு படங்கள், இன்னும் நிறைய பேர் வந்து அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கும் போது என்னோட கரியரில் நான் எத்தனை படங்கள் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. இப்போவே மனசுக்குள்ளே மைண்டில் ஒரு தவிப்பு தான் இருக்குது. எவ்வளோ நல்ல படங்கள் கொடுக்க போகிறோம், நம்மளை யார் ஞாபகம் வச்சுட்டு இருக்க போகிறாங்க. இது ஒரு மேடை, வாழ்க்கை வந்து ஒரு மேடை மாதிரி. இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் வந்து இவ்வளோ பெரிய சாதனைகள் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த குறும்படம் இல்லாட்டி வந்து எவ்வளோ பேருக்கு வந்து இது ரீச் ஆகாம கூட போயிருக்குமே அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வருது. இவ்வளோ நல்ல படங்கள் பண்ணி இவ்வளோ நிறைய சாதனைகள் பண்ணி கூட அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து எவ்வளோ இது வந்து ஞாபகம் வச்சுட்டு இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஸோ இது மூலமாக நிச்சயமாக பாஃப்டாவில் வந்து யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. It will keep going on to the younger generation. தயவு செஞ்சு இதை பாருங்கள், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். கிரியேட்டர்ஸாக எப்படி இருக்கணும், என்ன மாதிரி சாதனைகள் பண்ணணும், எந்த வழியில் சாதனைகள் பண்ணணும், எப்படி நல்ல மனிதர்களாக இருக்கணும், மற்றவங்களுக்கு எப்படி நல்ல முன் உதாரணமாக இருக்கணும், மற்றவங்களை எப்படி இன்ஸ்பயர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப பெரிய உதாரணம். என்னோட பாக்கியமாக நான் கருதுறது வந்து அப்பா சொல்கிறது தான். கிருஷ்ணன் பஞ்சு சார், பஞ்சு சார் மடியில் நான் வந்து உட்காந்துருக்கேன், விளையாடிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பாக்கியமாக நான் இப்போ நான் நினச்சி பார்த்துக்கிறேன். அவங்களோட ஃபேமிலி இருக்கிறவங்க கூட பழகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறத நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன். இப்போ நான் இங்கே வந்திருக்கிறதும் அப்பா முதல் முதல்ல மேக்கப் போடுறதுக்கு காரணமாக இருந்த அவங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு எங்கள் குடும்பத்தார் சார்பாக நானும் சேர்ந்து வந்திருக்கேன். ஸோ பஞ்சு சார் அவர்களுக்கும் கிருஷ்ணன் சார் அவர்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.